பாஜக இன்னைக்கும் தமிழ்நாட்டுல நோட்டாவுக்கான கட்சி தான். பாட்டாளி மக்கள் கூட்டணி இல்லாம பாஜக வேட்பாளர்கள் தனித்து நின்றிருந்தா நோட்டாவோட வாக்குகளையே பல தொகுதிகளில் வாங்கியிருக்க மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது இன்றளவும் பாஜக நோட்டாவுக்கு கீழான நோட்டா கூட போட்டி போடுற ஒரு கட்சி மட்டும்தானே தவிர எல்லா தனிநபர்களும் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணா உடனடியாக அவங்களுக்கு 1 லட்ச ரூபாய் கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னும் 2 லட்ச ரூபாய் கிடைக்கும். மொத்தம் 3 லட்ச ரூபாய் கிடைக்கும். பாஜகவுக்கு வாக்களிச்சுட்டு மோடியே மறுபடியும் பிரதமர் ஆனார்னா அந்த 3 லட்சமும் தள்ளுபடி செய்யப்படும். ஏசி சண்முகத்துக்கான ஓட்டு இல்லை அவங்க சாதி ஓட்டு அப்படிங்கிறது அது ரொம்ப சொற்ப அளவில் தான் இருக்குமே தவிர ஏசி சண்முகம் வாங்கின முக்கால்வாசி ஓட்டு இல்லை பெருமளவிலான ஓட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கான ஓட்டு. இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கே தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. தமிழ்நாட்டோட உடனடி தேவை எதிர்கட்சி தான், வலுவான எதிர்கட்சி தான். அது ஒரு நாளும் பாஜகவா இருக்க முடியாது, அவங்க என்ன சூழ்ச்சி பண்ணாலும் கூட. ArasiyalVengayam பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே உங்களோட நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தல் முடிவுகள் குறித்து நம்மோட கருத்தையும் பார்வையையும் உங்களோட பகிர்ந்துகிட்டு இருந்திருக்கோம். அதே போல தமிழ்நாட்டளவில் மக்களவை தேர்தல் முடிவுகள் குறித்தும் AIADMK பாஜக பெற்ற இடங்கள் குறித்தும் வாக்குகள் குறித்தும் உங்களோட சுருக்கமாக சில கருத்துக்களை பார்வையை பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பரவலாக அதிமுகவை பாஜக ஆக்கிரமிச்சிருக்கு, இல்லை அதிமுகவை பாஜக செயல்பட விடாம முடக்கிருக்கு அப்படிங்கிற கருத்து வெகுவா பொதுமக்கள் மத்தியில இருக்கு. அதை உறுதிப்படுத்துகிற விதமாக தான் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வந்த கருத்து கணிப்புகளும் அதை அப்பட்டமா நமக்கு காட்டுச்சு. என்னன்னா, திமுக கூட்டணி 30க்கும் மேற்பட்ட இடங்கள்ல ஜெயிக்கும் அப்படின்னும், AIADMK 0 இடங்கள்ல தான் ஜெயிக்கும், எந்த ஒரு இடத்துலையும் வெற்றி பெறாது அப்படின்னும், பாஜக 16க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படிங்கிறதையும் கருத்து கணிப்புகள் வெளியிட்டிருந்தாங்க. அப்ப இந்த கருத்து கணிப்பிலிருந்தே நம்மால புரிஞ்சுக்க முடியுது, பாஜக முழுசா அதிமுகவை முழுங்கிருச்சு, செயல்பட விடாம முடக்கிருக்கு, அந்த இடத்த தான் பிடிச்சி தன்னை பெரியாளா காட்டிக்க முயற்சி பண்ணியிருக்கு அப்படிங்கிறத அந்த கருத்து கணிப்புகள் மூலமா இருந்தே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா கடந்த 50 வருஷமா ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் மாறி மாறி இருந்த தமிழ்நாட்டோட மிகப்பெரிய மாநில கட்சியான அதிமுகவுக்கு 0 இடம் கொடுத்துட்டு இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல நோட்டா கட்சியான தமிழர்களோட வெறுப்பையும் எதிர்ப்பையும் வெகுவா சம்பாதிச்சிருக்கிற பாஜகவுக்கு 16 இடங்களை பாஜக சார்பு நிறுவனங்கள் கருத்து கணிப்புல கொடுக்கும் போது பாஜக திட்டமிட்டு அதிமுகவை முடக்கி இருக்கிறத நம்மளால தெளிவா உணர முடியுது. தமிழ்நாட்டு அளவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 39 தொகுதிகளில் 10 தொகுதிகளில் AIADMK நேரடியா 3வது இடத்துக்கும் ஒரு தொகுதியில 4வது இடத்துக்கும் வந்திருக்கு. அதாவது 10ல 9 தொகுதிகளில் 3வது இடத்துக்கும் கன்னியாகுமரியில 4வது இடத்துக்கும் தள்ளப்பட்டிருக்கு AIADMK.
அந்த கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை விட பின்தங்கி இருக்கு. 10,000 வாக்குகள் பின்தங்கி இருக்கு அதிமுக. இதுவரைக்கும் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்காத, ஒரு வெற்றியை கூட ருசிக்காத நாம் தமிழர் கட்சி கிட்ட இத்தனை வருஷமா ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா இருக்கிற தமிழ்நாட்டோட மிகப்பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சியை விட பின்தங்கி இருக்கு. இது எவ்வளவு பெரிய வீழ்ச்சி, இல்லை எவ்வளவு பெரிய சதி அப்படிங்கிறத நான் மக்கள் கண்டிப்பா உணர்ந்திருப்பாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சியை விட கீழே போற அளவுக்கு அதிமுக ஒன்றும் பலவீனமான கட்சி கிடையாது. தமிழ்நாட்டோட மிகப்பெரிய கட்சி. எந்த அளவுக்கு பாஜகவுக்கு சாதகமா அதிமுக முடக்கப்பட்டிருந்தா, செயல்படாம இருந்திருந்தா நாம் தமிழர் கட்சியை விட பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கும் அதிமுக. இந்த பின்னுக்கு தள்ளப்பட்ட இடம் வந்து கன்னியாகுமரி. 4வது இடத்துக்கு அதிமுக வந்த இடம் வந்து கன்னியாகுமரி. பொன் ராதாகிருஷ்ணனுக்கு சாதகமா செயல்படுறதுக்காக அதிமுக சுத்தமா செயல்படலை அப்படிங்கிற கருத்து பரவலா இருக்கு. இது கன்னியாகுமரியில மட்டுமா அப்படின்னா இல்ல, இன்னும் ஒரு 9 தொகுதிகளுக்கும் இருக்கு. அந்த தொகுதிகளோட பேரை நான் சொல்றேன் பாருங்க உங்களுக்கு. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனி, மதுரை, கோவை, நீலகிரி, தர்மபுரி, வேலூர், தென் சென்னை. இந்த 10 இடங்கள்ல அதிமுக வந்து 3வது இடத்த பிடிச்சிருக்கு. அதே எக்ஸாக்டா இந்த 10 இடங்கள்ல பாஜக வந்து 2வது இடம் பிடிச்சிருக்கு. அது என்னப்பா அதிமுக 3வது இடம் இருந்தா டிஃபால்ட்டா பாஜக 2வது இடம் தானே வரும் அப்படின்னா அப்படி கிடையாது. இந்த இடங்கள்ல உள்ள வேட்பாளர்கள்லாம் யாரு அப்படின்னா பாஜக கட்சியோட நட்சத்திர வேட்பாளர்கள். அவங்களுக்காக அதிமுக சமரசம் செஞ்சிருக்கு, இல்ல வெகுவா முடக்கப்பட்டிருக்கு, செயல்பட விடாம மிரட்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற சந்தேகத்தோட இதை நம்ம அணுக வேண்டியதா இருக்கு. இந்த தொகுதிகளோட வேட்பாளர் யாருன்னா கன்னியாகுமரிக்கு பொன் ராதாகிருஷ்ணன், திருநெல்வேலிக்கு நயினார் நாகேந்திரன், அதுக்கப்புறம் ராமநாதபுரத்துல ஓபிஎஸ். அதாவது ராமநாதபுரத்துல பன்னீர்செல்வத்துக்கு அடுத்தபடி தான் அதிமுக 3வது இடத்தை பிடிச்சிருக்கு. என்னதான் அதிமுகவோட அடையாளமா பன்னீர்செல்வம் இருந்தாலும் கூட, அதாவது அதிமுகல முன்னாள் முதலமைச்சரா பன்னீர்செல்வம் இருந்தாலும் கூட, பன்னீர்செல்வம் நின்னது வந்து பலாப்பழ சின்னத்துல. அங்க ரெட்டையில 3வது இடம் பிடிச்சிருக்கு, பலாப்பழ சின்னம் 2வது இடம் பிடிச்சிருக்கு. இது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். ஏன் சொல்றோம் அப்படின்னா, ரெட்டை இலையை விட பலாப்பழத்தை ஞாபகம் வச்சு பன்னீர்செல்வத்துக்கு ஓட்டு போடணுன்ற அளவுக்கு அவ்வளோ பெரிய எழுச்சி நாயகனா பன்னீர்செல்வம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் அது நடந்திருக்கு அப்படின்னா பன்னீர்செல்வத்துக்காக ரெட்டை இலை அதிமுக செயல்பட விடாம முடக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம இதை எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. பாஜக பிரபலமான முகங்களா கருதுற இந்த முகங்களை பொன் ராதாகிருஷ்ணன், நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை இவங்களையெல்லாம் முன்னிறுத்தி நட்சத்திர வேட்பாளர்களை நிப்பாட்டினதுனால பாஜக வெற்றி அடைஞ்சிருச்சு, இவங்களுக்குன்னு தனி செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான பிம்பத்தை உருவாக்க இவங்க நின்ன இடத்துல எல்லாம் குறிப்பா AIADMK முடக்கப்பட்டிருக்கு, சுத்தமா செயல்படவே இல்லை அப்படின்னு வேணா சொல்லலாம். இப்படி அதிமுகவை முடக்கி மட்டும்தான் பாஜக தன்னை ரெண்டாவது இடத்துக்கு, தன்னை ரெண்டாவது பெரிய கட்சியா காட்டிக்க முயற்சி பண்ணியிருக்கே தவிர பாஜகவுக்குன்னு ஒரு தனி பெரும் பலமோ இல்ல பாஜக தங்களை நட்சத்திர வேட்பாளர்கள் நிக்க வச்ச அந்த நபர்களுக்கான தனிப்பெரும் பலமோ, அதாவது ரெண்டாவது இடம் பெறுற அளவுக்கு அவங்களுக்கான தனிப்பெரும் பலமோ அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதையெல்லாம் தவிர்த்துட்டு பார்த்தா பாஜக இன்னைக்கும் தமிழ்நாட்டுல நோட்டாவுக்கான கட்சி தான். ஏன்னா இந்த தேர்தல் முடிவுகள்ல பல தொகுதிகளில் நோட்டாவுக்கு விழுந்த வாக்குகள் 25,000 வாக்கு, 18,000 வாக்கு, 20,000 வாக்கு, 10,000 வாக்கு, 15,000 வாக்கு அப்படின்லாம் நோட்டாவுக்கு மட்டுமே 25,000க்கும் மேற்பட்ட வாக்குகள்லாம் ஒரு சில தொகுதிகளில் விழுந்திருக்கு. அப்படி பார்த்தா இந்த வித சூழ்ச்சி அரசியல்லாம் இல்லாம பாஜக தனித்து நின்றிருந்தா, பாட்டாளி மக்கள் கூட்டணி இல்லாம பாஜக வேட்பாளர்கள் தனித்து நின்றிருந்தா நோட்டாவோட வாக்குகளையே பல தொகுதிகளில் வாங்கியிருக்க மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது இன்றளவும் பாஜக நோட்டாவுக்கு கீழான நோட்டா கூட போட்டி போடுற ஒரு கட்சி மட்டும்தானே தவிர, அவங்க வேணா விளம்பரப்படுத்திக்கலாம், பெருமை பேசிக்கலாம், இந்த சூழ்ச்சியினால மட்டும்தான் அவங்க இத்தனை வாக்குகள் பெற முடிஞ்சதே தவிர மற்றபடி பாஜகனாலே நோட்டா கட்சி தான். இப்ப இதை இன்னும் கூடுதலா தெளிவா விவரமா நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி பேசணும்னா ஒரு தொகுதியை எடுத்து பேசலாம். எடுத்துக்காட்டுக்கு வேலூர் நாடாளுமன்ற தொகுதியை நம்ம எடுத்துப்போம். வேலூர்ல திமுக சார்பில் கதிரானந்த் நிற்கிறாரு, AIADMK சார்பில் பசுபதி நிற்கிறாரு, டாக்டர் பசுபதி அப்படிங்கிற நபரு. பாஜக சார்பில் ஏசி சண்முகம் நிற்கிறார். இப்போ கதிரானந்த விட்டுருங்க, ஏசி சண்முகத்துக்கு நம்ம ரெண்டாவதா பேசுவோம். பசுபதி, AIADMK வேட்பாளர் டாக்டர் பசுபதி அப்படிங்கிறவரை எடுத்துப்போம். அவர் வந்து பரிச்சயம் இல்லாத முகம்தான் அந்த தொகுதிக்கு, பரிச்சயம் இல்லாத பிரபலம் இல்லாத வேட்பாளர் தான். இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அதிமுகவையோ திமுகவையோ பொறுத்த வரைக்கும் அந்த சின்னம் தான் இம்பார்ட்டன்ட். அதனால அவர் அறிமுகமான முகமா இருந்தாலும் பரிச்சயம் இல்லாத முகமா இருந்தாலும் பிரச்சனையே கிடையாது. எல்லா கட்சி போல பிரச்சாரம் பண்ற மாதிரி எல்லாம் இயங்குற மாதிரி முதல்ல வெளிக்காட்டிக்கிட்டாங்க அதிமுகவை சேர்ந்தவங்க. திட்டமிடல், பிரச்சார திட்டமிடல்லாம் இருந்துச்சு. ஆனா தேர்தல் நாள் நெருங்க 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 என்னாச்சு அப்படின்னா அவங்களோட செயல்பாடு முற்று முழுதுமா சுத்தமா ஜீரோ அப்படிங்கிற அளவுக்கு, சுத்தமா இல்லாத அளவுக்கு முடக்கப்பட்டிருந்துச்சு. இல்ல முடங்கிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க பிரச்சாரமே கிட்டத்தட்ட ஒண்ணுமே இல்லை. ஃபார்மாலிட்டிக்கு அங்க இங்க வண்டி எடுத்துட்டு சுத்தினாங்களே தவிர பெரிய அளவுக்கான எந்த பிரச்சாரமும் இல்லை. ஏன் இன்னும் சொல்ல போனா ஆட்டோல ரேடியோ அந்த குழாய் கட்டி விட்டு பேசிட்டு போவாங்க, இல்ல இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுவாங்கன்னு ரெக்கார்டட் வாய்ஸ் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரியான பிரச்சாரங்கள் கூட இல்லை. கிராமப்புறங்கள் எல்லாம் சுத்தமா இல்லை. அப்படித்தான் அதிமுகவோட செயல்பாடு இருந்துச்சு, சுத்தமா முடக்கப்பட்டுருச்சு. அது மட்டும் இல்லாம மற்ற கட்சிகள் பணப்பட்டுவாடா செஞ்சதாகவும் சொல்லப்படுது. ஆனா AIADMK சுத்தமா முடங்கி போய் பிரச்சாரம் இல்லாம பணம் செலவு பண்றது அப்படிங்கிறது எதுவும் இல்லாம ஏதோ பேருக்கு நின்றுட்டு நாலு இடத்துல அப்படி இப்படி சுத்திட்டு வந்துட்டு சுத்தமா முடங்கி போயிருந்துச்சு அதிமுக. இப்போ ஏசி சண்முகத்தை எடுத்துப்போம். ஏசி சண்முகம் நம்ம ஏற்கனவே தேர்தல் சமயத்திலே சொன்ன மாதிரி அவரு தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு 6 மாசங்களுக்கு முன்னாடி இருந்தே, 6 மாசத்துக்கும் அதிகமாவே அதுக்கு முன்னாடி இருந்தே தன்னோட தேர்தல் பிரச்சாரத்தை பல வகையில மறைமுகமா ஆரம்பிச்சார். எப்படின்னா, இப்ப மருத்துவ முகாம் நடத்துறது, வேலூர் மாவட்டம் ஃபுல்லா அந்த தொகுதி அந்த மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட எல்லா இடங்கள்லயும் மருத்துவ முகாம், எந்த சின்ன சின்ன நகரங்கள் கிராமங்கள் ஒண்ணு விடாம மருத்துவ முகாம் நடத்தினாரு ஏசி சண்முகம். மருத்துவ முகாம் நடத்தினதோட மருத்துவ முகாமுக்கு வந்து போன மக்கள் எல்லாரையும் ஏதோ ஒரு காரணம் சொல்லி கட்டாயப்படுத்தி எல்லாரையும் வர வச்சுட்டாங்க. வந்து திரும்ப போகும்போது அவங்க கிட்ட அந்த கட்சி, அவங்களோட கட்சி விளம்பரங்கள் பொருந்திய ஒரு மஞ்ச ஒரு கட்டப்பையும் அந்த கட்டப்பைக்குள்ள 2 கேலண்டர், அவங்க கட்சியோட கேலண்டரையும் போட்டு கொடுத்து அனுப்பிச்சாங்க. எல்லார்கிட்டையும் அவங்க கட்சி கேலண்டரு, கட்டப்பை அப்படின்னு சொல்லி எல்லாம் போய் சேர்ந்துச்சு. மருத்துவ முகாம் சக்சஸ்ஃபுல்லா எல்லா ஊராட்சி அளவுலையும் அவங்க செஞ்சு முடிச்சாங்க. அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு முகாம் அப்படின்னு சொல்லிட்டு நடத்துனாங்க. அது எந்த அளவுக்கு சக்சஸ் ஆச்சுன்னு தெரியாது. ஆனா அப்படி ஒண்ணு நடக்குது அப்படிங்கிறத அந்த தொகுதிக்கு உட்பட்ட எல்லா இடங்கள்லயும் பேனர் வைக்கிறது, போஸ்டர் வைக்கிறது அப்படின்னு பரவலா தீவிரமா 6 மாசமா சீரான இடைவெளியில தொடர்ந்து அதை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பாஜக கூடுதலா பாஜக வேட்பாளர்களுக்கு சாதகமா இன்னொரு பொய் பிரச்சாரத்தையும் பண்ணுச்சு. என்னன்னா விஸ்வகர்மா திட்டம். அந்த விஸ்வகர்மா திட்டத்தின் மூலமா எல்லா தனிநபர்களும் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணா உடனடியா அவங்களுக்கு 1 லட்ச ரூபாய் கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னும் 2 லட்ச ரூபாய் கிடைக்கும். மொத்தம் 3 லட்ச ரூபாய் கிடைக்கும். பாஜகவுக்கு வாக்களிச்சுட்டு மோடியே மறுபடியும் பிரதமர் ஆனார்னா அந்த 3 லட்சமும் தள்ளுபடி செய்யப்படும். அதாவது கடன் மாதிரி கொடுக்கப்படும். பாஜக ஆட்சியே திரும்ப வரும்போது அந்த கடன் தள்ளுபடி செஞ்சப்படும். அப்போ உங்களுக்கு 3 லட்சமும் இலவசம் தான் அப்படின்னு 1 லட்சம் இலவசம், 3 லட்சம் இலவசம்னு பொய் பிரச்சாரத்தை மோசடியை செஞ்சு வாக்கு சேகரிக்கவும் ஆரம்பிச்சிச்சு பாஜக. இந்த மாடலை தான் கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க பரவலா பயன்படுத்தினாங்க பாஜக. இது மட்டும்தான் ஏசி சண்முகம் செஞ்சாரா அப்படின்னா கிடையாது. இது மட்டும் செஞ்சிருந்தா அவர் கிட்டத்தட்ட ஒரு 50,000 இருந்து 1 லட்சம் ஓட்டு வாங்குறதே பெரிய சந்தேகமா இருந்திருக்கும். பெருசா என்னதான் மருத்துவ முகாம் செஞ்சாலும் வேலைவாய்ப்பு முகாம் செஞ்சாலும் மக்கள் கிட்ட இவர் ஒரு அரசியல் தலைவரா வேட்பாளரா போய் சேரல. அதுக்கப்புறமும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, பாமக பாட்டாளி மக்கள் கட்சி தான் வரிஞ்சு கட்டிக்கிட்டு எல்லாம் அவங்கவுங்க வீட்டு சுவர்கள்ல போற வர இடங்கள்ல சுவர் எழுத்துக்கள், தாமரை படம் அப்படின்னு வரைஞ்சு தீட்டி தள்ளினாங்க. எல்லா இடங்கள்லையும் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவங்க பிரச்சாரம் பண்ணாங்க. தாமரையிலிருந்து மாம்பழம் முளைக்கிற மாதிரியும் தாமரையோட சிம்பலையே பாட்டாளி மக்கள் கட்சி கொடி கலர்லையும் அப்படின்னு வரைஞ்சு தள்ளினாங்க, பிரச்சாரம் பண்ணி தீர்த்தாங்க. அந்த அளவுக்கு தீவிரமா பாட்டாளி மக்கள் கட்சி தான் பாஜகவுக்கு வேலை செஞ்சுச்சு. ஏசி சண்முகம் வேலூர்ல 2வது இடம் பிடிச்சு கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னா அதுல முக்கால் பாகம் பாட்டாளி மக்கள் கட்சியோட ஓட்டு, அவங்க பிரச்சாரத்தின் மூலமா கிடைச்ச ஓட்டு, வன்னிய மக்களோட ஓட்டு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் வந்து ஏசி சண்முகத்துக்கு கிடைச்ச ஓட்டு, ஏசி சண்முகம் வாங்கின ஓட்டு, அது பாஜக ஓட்டு இல்லை, ஏசி சண்முகத்தோட ஓட்டு, அவருக்கு இருக்கிற அந்த வாக்கு வங்கி இல்லை ஜாதி ஓட்டு அப்படிங்கிற மாதிரி பரவலாக சொல்றாங்க. ஆனா அது உண்மையிலே சொல்ல போனா ஏசி சண்முகத்தோட ஓட்டும் கிடையாது, அவங்க சாதி ஓட்டு, அந்த சாதி வாக்கு வங்கி அப்படின்னு பார்த்தாலுமே கூட அது ரொம்ப குறைவு தான். வேலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாதிக்கு பாதி வாக்காளர்கள் இஸ்லாமியர்கள், மீதி பாதி வந்து பெருமளவான மக்கள் தொகை வந்து வன்னிய மக்களும் பட்டியலின மக்களும் தான். மீதி சாதிகள்லாம் கொஞ்சம் அங்க கொஞ்சம் குறைவான மக்கள் தொகை கொண்டவங்க தான். அப்படி பார்க்கும்போது ஏசி சண்முகத்துக்கான ஓட்டு இல்லை அவங்க சாதி ஓட்டு அப்படிங்கிறது அது ரொம்ப சொற்ப அளவில் தான் இருக்குமே தவிர, ஏசி சண்முகம் வாங்கின முக்கால்வாசி ஓட்டு இல்லை பெருமளவிலான ஓட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கான ஓட்டு. இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கே தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க களத்துல கவனம் செலுத்துறாங்களா இல்லையான்னு தெரியல. கடைமட்ட தொண்டர்கள் நம்ம கட்சி உங்களோட கூட்டணி இருக்கு அப்படி இப்படின்னு பரபரப்பா வேலை செய்யறாங்க, கண்ணை மூடிக்கிட்டு முட்டு கொடுக்குறாங்களே தவிர கட்சி தொகுதிகள் கிட்ட அவ்வளோ கவனத்தோட இருக்கா, கவனிக்குதா அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது மிக சந்தேகமாக தான் இருக்கு. இப்படி எடுத்துக்காட்டுக்கு வேலூர் தொகுதியை எடுத்துக்கிட்டாலே ஏசி சண்முகம் பிஜேபி வாங்கின ஓட்டு அப்படிங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியோட ஓட்டு, அதிமுகவை முடக்கி போட்டதுனால கிடைச்ச ஓட்டே தவிர அது பாஜகக்கான ஓட்டும் கிடையாது, ஏசி சண்முகத்துக்கான ஓட்டும் கிடையாது. நம்ம பார்வையில நாம புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும். இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதையெல்லாம் தவிர்த்துட்டு பார்த்தா வெறும் பாஜக நேர்மையா நின்று தேர்தலை சந்திச்சா இன்னைக்கும் பாஜக நோட்டா கட்சி தான், நோட்டா கூட போட்டி போடுற கட்சி தான். நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்றோம். இதை தாண்டி அதிமுகவுக்கு நம்ம ஒரு வேண்டுகோளோ இல்லை ஒரு செய்தியோ சொன்னோம்னா, இத்தனை தடைகளை அதிமுக முடக்கப்பட்டதெல்லாம் தாண்டி பல இடங்கள்ல அதிமுக ரெண்டாவது இடமும், பல இடங்கள்ல எதிர்பார்க்காத அளவுக்குமான வாக்கு, ஏன் இப்போ வேலூரே எடுத்துக்கிட்டாலும் 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்கு வந்திருக்குன்னா அது அதிமுகவை விரும்பி அதிமுக ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவோன்னு போட்ட ஓட்டு. காசு கொடுக்கலாம், கொடுக்காம போகலாம், பிரச்சாரம் பண்ணலாம், பண்ணாம போகலாம், ரெட்டையில தேர்தலில் போட்டியிருக்கா, ரெட்டலைக்கு தான் நாங்கள் போடுவோம் அப்படின்னு மக்கள் ரெட்டை இலையா அதிமுகவை நம்பி அளித்த வாக்கு. அதிமுக இத்தனை சிக்கலையும் மீறி கடந்த தேர்தலை விட அதிகமான சதவீத வாக்கு தான் இந்த தேர்தலை பெற்றிருக்கு. இது எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அதிமுக தொண்டர்கள் எவ்வளவு அதிமுகவை நம்புறாங்க அப்படின்னும், உங்க அரசியல் சூழ்ச்சி எல்லாம் புரியாம கடைமட்ட தொண்டர்களும் நிர்வாகிகளும் எவ்வளவு ஏக்கத்தோட வேலை செய்யறாங்க உங்க கட்சிக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்மையா இருக்கணும், உண்மையான எதிர்கட்சியா செயல்படுங்க, மக்கள் பக்கம் நின்று களமாடுங்க. தமிழ்நாட்டோட உடனடி தேவை எதிர்கட்சி தான், வலுவான எதிர்கட்சி தான். அது ஒரு நாளும் பாஜகவா இருக்க முடியாது. அவங்க என்ன சூழ்ச்சி பண்ணாலும் கூட AIADMK தொண்டர்கள் கட்சியை கைப்பற்றி அந்த கட்சியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்த வீடியோவில் நிச்சயமா மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பற்றியும் அங்கீகாரத்தை இழந்த பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றியும் பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலோடு. விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.